வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை சுங்கம் பகுதியைச் சேர்ந்தவர் டாக்டர் சித்தையா. இவர் ஓய்வு பெற்ற அரசு டாக்டர். கிளினிக் வைத்து நடத்தினார். கோவை அரசு ஹாஸ்பிட்டலில் அவரிடம் பணியாற்றிய இசிஜி டெக்னீஷியன் விஜயலட்சுமியிடம் இரண்டாயிரத்தி பதினேழில் குழந்தைகள் படிப்பு செலவுக்கென எட்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கையெழுத்திட்ட செக் கொடுத்தார். வாங்கிய பணத்தை திருப்பித் தரவில்லை. விஜயலட்சுமி பேத்தியிடம் இரண்டு லட்சம், கைராசி டாக்டர் என நம்பி வந்த நோயாளிகளிடமும் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்கள் என பலரிடமும் கோடிக்கணக்கில் கடன் வாங்கினார். திடீரென எஸ்கேப் ஆனார். பாதிக்கப்பட்டவர்கள் ஒன்றிணைந்து கடந்த நவம்பரில் கோவை கமிஷனரிடம் புகார் அளித்தனர். மீண்டும் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் கொடுத்தனர். நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.
தேனி தொகுதியில் திமுக சார்பாக தங்க தமிழ்ச்செல்வன் தேர்தலில் போட்டியிடுகிறார். திமுக கூட்டணி உள்ள கட்சிகளின் மாவட்ட தலைவர்களை நேரில் சென்று சந்தித்து ஆதரவு கேட்டு வருகிறார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கு. தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு வழங்கியிருக்காங்க. அந்த திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்போம். மத்தியில வந்து பாசிச அரசு, பிஜேபி அரசு வரக்கூடாது. வந்தா இந்தியாவின் ஒருமைப்பாடு திண்டாட்டம், மாநில உரிமைகள் பாதுகாக்க வேண்டும். இந்த கோணத்தை தான் நாங்கள் பிரச்சாரத்தை மையமா வைப்போம். நல்ல வாக்குறுதி. ரொம்ப நாளமா கேட்டு வந்த மக்களினுடைய கோரிக்கை என்னன்னா, கேந்திரிய வித்யாலயா பள்ளி, மத்திய ஒன்றிய அரசால் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த பள்ளியை கொண்டு வர்றதுக்கு இதுவரைக்கும் யாரும் முயற்சி பண்ணல. நிச்சயமா வந்து வெற்றி பெற்றவுடன் அந்த பள்ளியை தேனியில வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம்.
இந்த ஐந்தாண்டுகளா வந்து ஏற்கனவே இருந்த எம்பி செஞ்ச அந்த செயல்பாடுகளை பத்தி உங்களோட பிரச்சாரத்துல என்ன ஒரு
எம்பி வெற்றி பெற்றார், தொகுதிக்கு வந்தாரா வரலையான்றதை மக்கள்கிட்ட தான் இன்னைக்கு கேட்கணும். நானும் பார்க்கல, எந்த பணியும் செஞ்சது மாதிரி தெரியல.
பிரச்சாரத்துல அவரோட இது இடம் பெறுமா?
வந்தா எனக்கு பிளஸ். அது ஒரு சவாலும் இல்ல. மத்தியில கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், மாநிலத்தில் திமுக கூட்டணி வெற்றி பெறும். அமோக அரசை மத்தியில ராகுல் காந்தி தலைமையில் அமைப்போம். அவரே நான் எதிர்த்து நிக்கலங்க, என்னை தாங்க எதிர்த்து அவர் நிக்கிறாரு. அவரை எதிர்த்து நான் நிக்கல, நான் நிக்கிறேன். என்னை எதிர்த்து நிக்கிறவங்க இன்னும் யாருன்னு தெரியல. தேர்தல் தேர்தல் வேட்புமனு முடியிட்டு பார்ப்போம், களத்துல சந்திப்போம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் உப்பட்டி பாரதமாதா மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஆறு மாணவர்கள் டென்த் பொதுத் தேர்வு எழுதவுள்ளனர். ஹால் டிக்கெட் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர் பிஜு ஜோசப் தலைமையில் நடந்தது. பள்ளி தாளாளர் பங்குத்தந்தை ஜேக்கப், கத்தோலிக்க மறைமாவட்ட பங்குத்தந்தை ஜார்ஜ் ஆகியோர் சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் வழங்கப்பட்டது. பேனா வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் மலையாள மொழி பேசும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாற்பத்தி ஓராவது நோன்பு நாளை நினைவு கூறும் வகையில் பர்லியார் வேளாங்கண்ணி ஆலயத்திலிருந்து குன்னூர் செபஸ்டியார் ஆலயம் வரை பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் தவக்கால பரிகார பவனி நடந்தது.
பதினான்கு இடங்களில் பரிகார ஜபங்கள் அர்ப்பணிப்பு செய்தனர். இதில் இயேசு, கன்னி மரியாள், பிலாத்து படை வீரர்கள், வெரோனிகா, எருசலேம் மக்கள், சீமோன் குருக்கள் ஆகியோர் போல வேடமணிந்து பலர் பங்கேற்றனர். இயேசுவை சிலுவையில் அறையும் போது ஏற்பட்ட பாடுகளை தத்ரூபமாக விளக்கி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். புனித செபஸ்தியார் ஆலயத்தில் திருப்பலியுடன் நிறைவு பெற்றது. ஏராளமான பங்கு மக்கள் பங்கேற்றனர். அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை பங்கு தந்தை பாபு சேவியர் மற்றும் பங்கு பேரவையினர் செய்தனர்.
അനുഗ്രഹിക്കപ്പെട്ടവനാകുന്നു.
தமிழகம் முழுவதும் பணப்பட்டுவாடாவை தடுக்க தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி கடலூர் புதுச்சேரி எல்லை புதுக்கடை அருகே வட்டார வளர்ச்சி அலுவலர் பார்த்திபன் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கை செய்தனர். அவ்வழியாக காரில் வந்த நெட்டப்பாக்கம் பகுதியை சார்ந்த ஞானவேல் என்பவரிடம் உரிய ஆவணங்கள் இன்றி ரூபாய் ஒன்பது லட்சம் பணம் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரிடம் நடத்திய விசாரணையில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சம்பளம் தர பணத்தை எடுத்து செல்வதாக தெரிவித்தார். உரிய ஆவணங்கள் இல்லாத காரணத்தால் ஒன்பது லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதிகாரிகள் பணத்தை கடலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். கும்பகோணம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மினி சரக்கு வாகனம் மூலம் குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட பொருட்களை சப்ளை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் அவர்களை சுற்றி வளைத்தனர். ஒருவர் தப்பிய நிலையில் சோழபுரம் ஐயாநல்லூரை சேர்ந்த பரமேஸ்வரன் என்பவரை கைது செய்து அவர்களிடமிருந்து எண்பது கிலோ புகையிலை பொருட்கள், மினிவேன் மற்றும் மோட்டார் பைக்கை பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் நடத்திய விசாரணையில் குடோனில் மேலும் புகையிலை பொருட்களை பதுக்கி வைத்திருப்பது தெரிந்தது. போலீசார் குடோனில் ஆய்வு செய்தனர். அங்கு எண்பத்து ஒன்பது மூட்டைகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐநூற்று ஒன்பது கிலோ புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். புகையிலை பொருட்கள் கடத்தலின் மூளையாக செயல்பட்டு வந்த ரஞ்சித் என்பவரை போலீசார் தேடுகின்றனர். பொள்ளாச்சி லோக்சபா அதிமுக வேட்பாளர் கார்த்திகேயன் அதிமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்தார். பொள்ளாச்சி ராமநாதபுரம் பகுதியில் ஒன்றிய செயலாளர் சக்திவேல் உள்ளிட்ட நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு திரட்டினார்.
பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த பொள்ளாச்சி பகுதிகளில் வந்து தென்னை விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. விலை வீழ்ச்சியினாலையும் நோய் தாக்குதலினாலையும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த விலை வீழ்ச்சியை கட்டுப்படுத்தி தேங்காய் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை தர வேண்டும் என்றால் அதுக்கு வழி என்னன்னு சொன்னால் அரசாங்கம் கொள்முதல் செய்திருக்கிற கொப்பரையை எண்ணெயா மாற்றி பாரத் கோகனட் ஆயிலுங்கிற பேர்ல ரேஷன் கடைகளில் மக்களுக்கு பாமாயில் பதிலாக விநியோகம் பண்ணுனா, மானிய விலையில விநியோகம் பண்ணுனா தென்னையினுடைய உபயோகம் அதிகமாகும், தென்னை விலை விலையும் உயரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகும். அதே போல கொப்பரை கொள்முதல் விலையும் நூத்தி ஐம்பது ரூபாயாக உயர்த்த வேண்டும். அதற்கு உண்டான நடவடிக்கையிலும் அதுக்குண்டான குரலையும் கொடுப்போம். அதே போல பொள்ளாச்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த பிராட் இது மீட்டர் கேஜிலிருந்து பிராட் கேஜ் பண்ணதுக்கப்புறம் ரயில் போக்குவரத்து வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது ரயில் போக்குவரத்து அதிகம் பண்ணி, ஏன்னா இது ஒரு தொழில் நகரமாக மாறிட்டு வருது, தென்னை சார்ந்த தொழில் நகரமாக மாறிட்டு வர்ற தென் பொள்ளாச்சிக்கு ரயில் போக்குவரத்தை அதிகம் பண்ணணும்னு சொல்லிட்டும் அதுக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்க கோரியும் நம்முடைய குரல் கொடுப்போம்.
வேலூர் மாவட்டம் சேத்துவாண்டையில் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்த் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர் துரைமுருகன் வேட்பாளர் கதிர் ஆனந்தை அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
எதிர்கட்சிகள் பாதிப்பு என்பதை விட இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஜனநாயகத்துக்கு பாதிப்பு. ஒரு தேர்தல் களத்திலே இருக்கிற பொழுது அந்த நேரத்தை நடுவில் இறங்கி தன்னிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்ற போக்கில் இத்தகைய படை செய்வது ஒரு ஜனநாயகத்துக்கு அழகல்ல. மோடி போன்றவர்களுக்கும் இது அழகல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், அதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
கெஜ்ரிவால் தான் கேட்டார் அவரு, ஒரு நீங்க வாங்க, ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, வெறும் நீ வரணும்னா எதுக்காக நான் வரணும் அப்படின்னு கேட்டார் அவர். எதை பத்தி நீங்க கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாதானே நான் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கின்னு வர முடியும். நான் வந்து அங்க பிளைண்டா நீங்க ஒண்ணு கேட்டா நான் ஒண்ணு ஒண்ணு சொல்லக்கூடாது இல்லையா? எனவே ஒவ்வொரு முறை கடிதத்திலும் திருப்பி அவர் எழுதுகிற பொழுது எந்த போர்ஷன், எது எந்த பொருள் பற்றி நீங்கள் என்னிடத்தை வாதிக்க விரும்புகிறீர்கள் என்ற தலைப்புச் செய்திகளை மட்டும் சொன்னால் கூட நான் அதற்கான பிரிப்பரேஷன்ல வருவேன். ஆனால் அங்கு வந்த பிறகு நீங்கள் ஒன்று கேட்க நான் ஒன்று சொல்ல பதில் சரியாக இருக்காது என்றுதான் பதில் சொன்னார். நான் வருவதற்கு தயார் என்றுதான் சொன்னார்.
சென்னை பேசின் பிரிட்ஜ் பகுதியில் கத்தியுடன் இளைஞர் ஒருவர் கானா பாடலுக்கு நடனமாடி அச்சுறுத்தும் வீடியோவை டிக்டாக் மற்றும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். பேசின் பிரிட்ஜ் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் புளியந்தோப்பு காந்திநகர் ஐந்தாவது தெருவை சேர்ந்த குபேரன் என்கின்ற சக்தி, வயது பத்தொன்பது என்பவர் வீடியோவை வெளியிட்டது தெரிந்தது. போலீசார் நேற்று அவரை புளியந்தோப்பு சாய்பாபா கோவில் அருகே பிடித்தனர். அவருடன் புளியந்தோப்பு ராஜா தோட்டம் பகுதியைச் சேர்ந்த செல்வராசன், வயது முப்பத்தி இரண்டு என்பவரும் இருந்தார். இருவரையும் சோதனை செய்தபோது அவர்களிடம் நானூறு கிராம் கஞ்சா இருந்தது. இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.